கறிக்கடைகளை மூடிய யோகி அரசு. உத்தரப்பிரதேசம் நவராத்திரி விழாவை முன்னிட்டு இன்று முதல் ஏப்ரல் 6 வரை வழிபாடு தலங்களுக்கு 500 மீட்டர் தொலைவில் சட்டவிரோதமாக செயல்படும் கறிக்கடைகளையும் கறி விற்பனை செய்யவும் கூடாது என்று யோகி அரசு உத்தரவிட்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசியின் மேயர் அசோக்குமார் சொன்னதுதான் இன்னைக்கு பேசும் பொருளாக மாறிட்டு இருக்கு. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நவராத்திரியை முன்னிட்டு அனைத்து இறைச்சி கடைகளும் மூட அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவை மீறும் கடைக்காரர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அபராதம் மட்டும் இல்லாமல் எஃப்ஐஆர் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காரு. முக்கியமாக இந்த பகுதியில் சுகாதாரம் இருப்பதை உறுதி செய்ய கூடுதலாக தூய்மை பணியாளர்களை நியமிச்சிருக்காங்க. அப்போ சுகாதாரம்னா என்ன அப்படிங்கிற கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளேயும் வரும் இல்லையா? அசைவம் சாப்பிட்றவங்க அப்போ சுகாதாரம் இல்லாதவங்களா? எங்கள் ஊரில் முனீஸ்வர சுவாமிக்கு கணக்கே இல்லாமல் நாங்கள்லாம் கிடா வெட்டுவோம். அப்போ நாங்கள்லாம் சுகாதாரம் இல்லாதவங்களா, இல்லை சாமிக்கு கிடா வெட்டுற நாங்கள் என்ன முட்டாள்களா அப்படிங்கிற கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஆழமாக வரும் இல்லையா? அப்போ முனீஸ்வரனுக்கு கிடா வெட்டுறவங்களும் அசைவம் சாப்பிட்றவங்களும் அப்போ இந்துக்கள் இல்லையா? உண்மையான இந்துக்கள்லாம் யாரு? சைவம் சாப்பிட்றவங்க மட்டும்தானா? இதை விட ஒரு படி மேலே போய் வாரணாசி மேயர் அசோக்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரம்ஜான் பண்டிகையாக இருந்தாலும் சரி, இந்து மக்களின் மனநிலையை புரிந்து கொண்டு முஸ்லிம் சகோதரர்கள் நடந்து கொள்ள வேணும்னு சொல்லியிருக்காரு. அதாவது நவராத்திரி புனிதமாகவே இருக்கட்டும், அப்போ ரம்ஜான் உங்களுக்கு புனிதம் இல்லையா? அப்போ முஸ்லிம் சகோதரர்கள் அவங்க பண்டிகை கொண்டாடக்கூடாதா? அப்போ அது அவங்களுக்கு புனிதம் இல்லையா? உங்க சகோதரருக்கு ஒரு நியாயம், இன்னொரு சகோதரருக்கு இன்னொரு நியாயமா? என்னங்க சார் மேயர் பேசுறீங்க நீங்க? இதுல வேற 9 நாட்கள் மட்டும்தானே, 365 நாள் நிறுத்தவா சொல்றோம் அப்படின்னு புது விளக்கட்டை வேற கொடுத்துருக்காரு மேயர் சார். 2 லட்சம் பக்தர்கள் வராங்க, அதனால பாரம்பரிய நடைமுறையை பின்பற்ற வேண்டும், எதையும் கட்டாயப்படுத்தக்கூடாது என்கிறார். இப்படி சொல்றதே கட்டாயம் தானே மேயர் சார். இதனால ரம்ஜானுக்கு முஸ்லிம் மக்கள்கள் இறைச்சி வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்படுது இல்லையா? முஸ்லிம் சகோதரர்கள் அவங்களோட பண்டிகையை சுதந்திரமா கொண்டாடுறதுக்குள்ளே இங்க வந்து ஒரு கஷ்டமா இருக்கு இந்த நாட்டில். இந்த சூழ்நிலையில கொஞ்சம் பின்னாடி போய் நம்ம பார்த்தோம்னா சில விஷயங்கள் மேலும் நமக்கு அதிர்ச்சி தருது. மாட்டு கோமியம் குடிக்கலாம் அப்படின்னு பாஜக வந்து சொல்லுவாங்க, ஆனால் மாட்டு கறி சாப்பிடக்கூடாது. எப்படி மாட்டோட கோமியத்தை குடிக்கலாம், ஆனால் மாட்டு கறி சாப்பிட்டா அவங்களுக்கு ஆகாது. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட உள்துறை அமைச்சரான பாஜகவை சேர்ந்த அமித்ஷா என்ன சொல்லியிருந்தாருன்னா, மாட்டுத்தோல் மற்றும் மாட்டு எலும்புகளை பதப்படுத்தும் தொழிற்சாலைகளோட உற்பத்தியை நம்ம அதிகரிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அது எப்படிங்க சார் நீங்கள் தெய்வமாக பார்க்குற மாட்டை கொன்னா பாவங்கிறீங்க, மாட்டை கொல்லாமல் எப்படி சார் நீங்கள் மாட்டோட எலும்பையும் மாட்டோட தோலையும் பதப்படுத்த முடியும் சொல்லுங்கள்? இது மட்டும் இல்லாமல் மோடி அவர்கள் ஆட்சிக்கு பிறகு தான் beef எக்ஸ்போர்ட், அதாவது மாட்டு இறைச்சி உற்பத்தி செய்கிறதுல உலகம் முழுவதும் பார்த்தா இந்தியா 2வது இடத்தை வகிக்குது. அப்போ அந்த அளவுக்கு மாட்டு இறைச்சி இந்தியாவிலேருந்து போகுது.
உங்கள்படி சொல்லணும்னா புனித பசுவை கொன்று இங்கேருந்து விற்கிறாங்க. அது பாஜகவினர் சொல்கிறாங்க. இப்போ மாட்டு இறைச்சி மற்றும் மாட்டு தோல்களையுமே பதப்படுத்தி விற்பனை செய்யணும்னு சொல்கிறாங்க. காசு பணம் வந்தால் கோமாதா என்ன குலமாதா என்ன அப்படிங்கிற மாதிரிலையா இருக்குது. உணவு பழக்கத்தை வச்சு ஒருத்தவங்களை எடை போடுறது உணவு பாசிசம்னு சொல்லப்படுறது. மதச்சார்பற்ற தன்மை கொண்ட சட்ட விழுமியங்கள் மீது நடத்தப்படும் தாக்குதலை தவிர வேறு ஒன்றும் இல்லை. இது இந்தியாவை சைவ நாடாக மாற்றும் ஒரு சதியாக கூட இருக்கலாம். மக்களை, உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இதே போல் சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழர் கழக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய் பாய்.